யாழ் செம்மணி அணைய தீபம் போராட்டம் இறுதி நாள் இன்று. செம்மணி போராட்ட களத்தில் பதட்டம். சிவஞானம் உள்ளிட்ட சிலரை வெளியேற்றிய மக்கள். மாவட்டபுரத்தில் 35 வருடங்களுக்கு பின்னர் கொடிச்சீலை எடுத்து வரும் நிகழ்வு. ஐநா சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரின் கவனத்தை பெற்ற போராட்டம். யாழ் செம்மணி மனித புதைகுழியில் மீட்கப்படும் உறவுகளுக்கு நீதி வேண்டி கடந்த 23ஆம் திகதி ஆரம்பிக்கப்பட்ட அணைய தீபம் போராட்டத்தின் இறுதி நாள் ஒன்றாகும். இறுதி நாளான இன்று பெருமளவிலான மக்கள் பங்கேற்புடன் உணர்வெழுச்சியாக நடைபெற்றது. தமிழ் மக்கள் பலரது உடல்களை தாங்கிய மனித புதைகுழிகள் தமிழர் தாயகமெங்கும் அதிகரித்து செல்கின்றதே தவிர தீர்வுகள் எதுவும் கிடையாத பேசுபொருளாகவே அது நீடித்து செல்கின்றது. தமிழ் மக்கள் இழந்தவற்றையும் அதற்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ளும் பொறிமுறையை நோக்கிய வகையில் மக்கள் மயப்படுத்தப்பட்ட வகையில் அணைய தீபம் போராட்டம் யாழ் செம்மணியில் கடந்த 23ஆம் திகதி முதல் முன்னெடுக்கப்பட்டது. மக்கள் செயலமைப்பின் ஏற்பாட்டில் சட்டத்தரணி வைஷ்ணவி சண்முகநாதன் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டத்தில் சமய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள், பொது அமைப்பின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். மக்கள் செயலமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்ட குறித்த போராட்டமானது அணையா தீபம் ஏற்றி 23, 24, 25 ஆகிய 3 நாட்களுக்கு அகிம்சை வழியில் முன்னெடுக்கப்பட்டது. இரவு பகலாக நடைபெற்ற இந்த போராட்டம் மூன்றாவது நாளான இன்று மிகவும் எழுச்சியாக முன்னெடுக்கப்பட்டது. இறுதி நாளான இன்றைய போராட்டத்தில் வடக்கு கிழக்கில் இருந்து பெருமளவிலானோர் கலந்து கொண்டுள்ளனர். இன்று காலையில் அகவணக்கம் செலுத்தி மலரஞ்சலி செலுத்தப்பட்டு தொடர்ந்தும் அணையாவிளக்கு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் ஆணையாளர் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரவுள்ளார். இதன்போது ஐநா ஆணையாளர் பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து கலந்துரையாட உள்ளார். மேலும் அணையா விளக்கு போராட்டத்தின் இறுதி நாளான இன்று போராட்டத்தின் மகையரொன்றும் ஆணையாளரிடம் கையளிப்பதற்குரிய நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஆனாலும் போராட்டம் நடைபெறும் இடத்துக்கு ஆணையாளர் நேரடியாக வருகிறாரா இல்லையா என்பது தொடர்பாக உறுதியாக எதுவும் அறிவிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணியில் இடம்பெற்று வரும் அணையா விளக்கு இறுதி நாள் போராட்டத்தில் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. போராட்ட காலத்துக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் உள்ளிட்டோர் வருகை தந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர். செம்மணி போராட்ட களத்தை தமது அரசியல் தேவைக்காக பயன்படுத்த வேண்டாம் என மக்கள் தமது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர். இதனையடுத்து சாணக்கியன் உள்ளிட்ட சிலர் வெளியேறி சென்றனர். இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK சிவஞானமும் சென்றிருந்த நிலையில் போராட்டக்காரர்கள் அவரை அந்த பகுதியில் இருந்து வெளியேற்றினர். செம்மணி படுகொலைக்கு நீதி கோரி முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற அணையா விளக்கு போராட்டத்தின் இறுதி நாளான இன்று பெருமளவிலான மக்கள் ஒன்று திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
மக்கள் செயலமைப்பின் ஏற்பாட்டில் அணையா விளக்கு போராட்டம் எனும் தொனிப்பொருளில் சர்வதேச நீதி கோரி நேற்று முன்தினம் திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் மூன்றாவது நாளான இன்று மிகவும் எழுச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் ஆணையாளர் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரவுள்ளார். ஆணையாளருக்கு போராட்டத்தின் இறுதி நாளான இன்று கோரிக்கை மனு ஒன்றினையும் ஆணையாளரிடம் கையளிப்பதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. வரலாற்று சிறப்புமிக்க மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோத்சவம் எதிர்வரும் 30ஆம் திகதி ஆரம்பமாக உள்ள நிலையில் அதற்கான பூர்வாங்க நிகழ்வுகள் இன்றைய தினம் புதன்கிழமை அதிகாலை 6 மணிக்கு நடைபெற்றது. கீரிமலை காசி விஸ்வநாதர் ஆலயத்திலிருந்து கீரிமலை மாவட்டபுரம் வீதியூடாக மாவட்டபுரம் ஸ்ரீ கந்தசுவாமி கோவிலுக்கு சகல உபச்சாரங்களுடன் கொடியேற்றத்துக்கான கொடிசீலை ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. உள்நாட்டு யுத்தம் காரணமாக இந்த நிகழ்வு நடைபெறாத நிலையில் இந்த முறை 35 வருடங்களின் பின்னர் இந்த நிகழ்வு இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் 30ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகும் வருடாந்த மகோத்சவம் தொடர்ந்து நடைபெற்று 24ஆம் திருவிழாவான தேர் திருவிழா ஜூலை மாதம் 23ஆம் திகதி அன்றும் மறுநாள் ஆடி அமாவாசை தினத்தன்று தீர்த்த திருவிழாவும் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டெர்க் இன்றைய தினம் திருகோணமலைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள நிலையில் அவருடைய கவனத்தை ஈர்க்கும் முகமாக அமைதியான முறையில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. ஐநா சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் திருகோணமலை ஜூப்ளி மண்டபத்துக்கு விஜயம் மேற்கொண்டு சிவில் செயற்பாட்டாளர்களை சந்திப்பதற்கு வருகை தந்திருந்தார். இந்த வேளையில் அவருடைய கவனத்தை ஈர்க்கும் முகமாக வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் சங்கம், சிவில் அமைப்புகள் மற்றும் வடக்கு கிழக்கு சமூக இயக்கம் இணைந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது கவனஈர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டோரை மனித உரிமை உயர்ஸ்தானிகர் சந்தித்து கலந்துரையாடியதோடு அவர்களிடமிருந்து மகையர்களையும் பெற்றுக்கொண்டார். போராட்டத்தின் போது இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக நடைபெற்ற இன அழிப்பை விசாரித்து குற்றவாளிகளை வழக்குப்பூர்வமாக தண்டிக்க ஒரு சர்வதேச குற்றவியல் நீதித்துறை முறைமை அமைக்கப்பட வேண்டும். செம்மணி, கொக்குத்தொடுவாய் உள்ளிட்ட இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட கூட்டு மனித புதைகுழி விடயம் தொடர்பாக சர்வதேச நீதிமன்ற மற்றும் நிபுணத்துவ குழுக்களுக்கு அணுகுவதற்கான அனுமதி வழங்கப்பட வேண்டும். இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கும் அல்லது சர்வதேச நீதிமன்றத்துக்கும் போர்க்குற்றங்கள், மனிதத்துக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் இன அழிப்பு குற்றங்கள் ஆகியவற்றுக்காக பரிந்துரை செய்ய வேண்டும். தமிழ் மக்கள் பாரம்பரியமாக வாழும் பிரதேசங்களில் அரசால் முன்னெடுக்கப்படும் நில அபகரிப்புகளை உடனடியாக நிறுத்தி உரிய உரிமையாளர்களுக்கு நிலங்களை மீளளிக்க வேண்டும். தமிழ் மரபு மற்றும் பண்பாட்டு தளங்களை அளிக்கும் செயற்பாடுகளை நிறுத்த வேண்டும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் எங்கே? அவர்கள் உயிருடன் இருக்கிறார்களா? ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உயர் ஆணையாளர் அலுவலகம் நடாத்திய இலங்கை பொறுப்புக்கூறும் திட்டம் 1948 தொடங்கிய தமிழ் மக்களுக்கு எதிரான வன்முறையின் மற்றும் இன அழிப்பின் முழு வரலாற்றையும் உள்ளடக்கி அறிக்கையிட வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி அமைதியான முறையில் கவனஈர்ப்பு போராட்டத்தினை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள உள்ளூர் அதிகார சபைகளுக்கான இலங்கை தமிழரசு கட்சியின் தவிசாளர் தெரிவுகளில் ஏற்பட்ட அதிருப்தியினால் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கட்சி பதவிகளில் இருந்து விலகியுள்ளார். அந்த வகையில் இலங்கை தமிழரசு கட்சியின் முல்லைத்தீவு மாவட்ட கிளை செயலாளர் மற்றும் கரைதுறைப்பற்று பிரதேச கிளை தலைவராகிய பதவிகளிலிருந்தே ரவிகரன் பதவி விலகியுள்ளார். அதேவேளை ரவிகரன் தாம் கட்சி பதவிகளிலிருந்து விலகும் இந்த முடிவை கட்சியின் தலைவர் CVK Sivagnanam, கட்சியின் பொதுச் செயலாளர் MA Sumanthiran, கட்சியின் நிர்வாக செயலாளர் சேவியர் குலநாயகம் ஆகியோருக்கு நேற்று கடிதத்தின் மூலம் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் உள்ள பல்கலைக்கழகங்கள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்கள் முழுவதும் பகிடிவதை துன்புறுத்தலை ஒழிப்பதற்கு தேசிய பணிக்குழு நியமிக்கப்பட்டுள்ளது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சக மாணவர்கள் அல்லது நிறுவன அதிகாரிகளால் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்களை பாதிக்கும் பல்வேறு வகையான வன்முறை மற்றும் துன்புறுத்தல்களையும் நிவர்த்தி செய்ய இந்த பணிக்குழு கடமைப்பட்டுள்ளது. கல்வியாளர்கள், சட்ட பிரதிநிதிகள், அமைச்சக அதிகாரிகள், மாணவர் சங்க தலைவர்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் சட்ட அமலாக்க நிறுவனங்களின் பிரதிநிதிகள் உட்பட 16 பேர் இந்த குழுவில் உள்ளடக்கப்பட்டுள்ளனர். வன்முறை மற்றும் துன்புறுத்தல்களை நிவர்த்தி செய்வதற்கான தேசிய கொள்கைகள் மற்றும் சட்ட கட்டமைப்புகளை உருவாக்குதல், இதுபோன்ற சம்பவங்களை தடுப்பதற்கும் விரைவான பதிலை செயல்படுத்துவதற்கும் நிறுவன வழிமுறைகளை முன்மொழிதல், வன்முறையற்ற கல்வி கலாசாரத்தை உருவாக்குவதற்கான தேசிய உத்தியின் ஒரு பகுதியாக விழிப்புணர்வு திட்டங்களை நடத்துதல், பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாப்பதற்கும் உளவியல் ரீதியான ஆதரவை வழங்குவதற்கும் மாநில மற்றும் அரசு சாராத நிறுவனங்களுடன் ஒருங்கிணைப்பது ஆகியவற்றில் இந்த பணிக்குழு கவனம் செலுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலமாக பல்கலைக்கழகங்களில் இடம்பெறும் பகடிவதைகளால் மாணவர்கள் உடலுள ரீதியாக பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்துள்ள சம்பவங்கள் பல பதிவாகியுள்ளன. இதற்கிடையே தென்கிழக்கு பல்கலையில் பகடிவதையால் மாணவன் ஒருவரது காதில் முறிவு ஏற்பட்டு மாணவர் சிகிச்சை பெற்று வருகின்றார். மேலும் ஒலுவில் பல்கலையில் பகடிவதையால் 22 மாணவர்கள் நேற்று இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.